இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கக்கூடிய திலீப் வணங்கி, பெரியோர்களே, தாய்மார்களே, ஒரே ஒரு செய்தியை மட்டும் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இன்று நம்முடைய நம்முடைய மண்ணின் மைந்தர் அவர்கள் குத்து விளக்கை ஏற்றி இன்று துவங்கி இருக்கிறார். நம் பகுதியில் கல்லூரி, அரசு கலை கல்லூரி, நம்முடைய பிள்ளை வேலூர், குடியாத்தம் பல பகுதிகளுக்கு சென்று கொண்டிருந்த நேரம். ஆனால் இனி எங்கும் போக தேவையில்லை. எண்ணற்ற திட்டங்கள் நம்முடைய தளபதி அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். அது அடிமட்ட தொண்டர்கள், அந்த அடிமட்ட தொண்டர்கள் வரை அந்த சலுகைகள் வரும். உங்களுக்கெல்லாம் சொல்லிக்கொண்டு தளபதி உங்களுக்காக இருக்கிறார், ஏழை மக்களுக்காக இருக்கிறார். எனவே வருகின்ற தேர்தலில் நாம் எல்லாம் ஒன்று சேர்ந்து உதயசூரிய சின்னத்திலே இருபத்தி ஆறு வரும் தேர்தலில் நாம் எல்லாம் உதயசூரிய சின்னத்தில் எப்படி எம்பி எலெக்ஷன் வந்து நாம் எல்லாம் ஒற்றுமையாக இருந்து நம்முடைய எம்பி அவர்களை நாம் வெற்றி பெற செய்தோமோ, அதே போல் சட்டமன்றத்திலேயும் நாம் இருபத்தி ஆறில் நாம் எல்லாம் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பார்க்கலாம். மோடி உங்களுக்கு பாக்கி தெரியுமாம்மா? நூறு நாள் வேலை செஞ்சீங்களா, காசு வந்துருச்சா? அம்மா உங்களை தான் கேட்கிறேன், நூறு நாள் வேலை செஞ்சீங்களே, காசு வந்ததா? சண்டை போட்டு கோர்ட்டுக்கு போறோன்ற சொல்ற சூழ்நிலை தான் ஏதோ கொஞ்சமாக பணத்தை கொடுத்தாங்க. இப்ப அந்த வேலையும் உங்களுக்கு இல்லை. இந்த ரெண்டு செய்தி தான் சொல்றது, உங்களுக்கு நூறு நாள் வேலை இல்லை. அதை தடுத்தது யாருன்னா மோடி. அந்த மோடி யார் கூட கூட்டணி வைக்க போறாரு? ரெட்டலை கட்சியை சேர்ந்த எடப்பாடி கிட்ட கூட்டணி வைக்க போறாரு. அவன் துட்டு கொடுக்காதவன், உங்களுடைய வயிற்றுல அடிச்சவன், உங்க கூலியை வந்து குறைச்சவன், அவனும் அவனோட இங்க இருக்கிற எந்த கட்சி கூட்டணி சேர்ந்தாலும் நீங்க வாக்கு போடுவீங்களா? சொல்லுங்கம்மா. இதை வாயை தள்ளி போடுவீங்களா? போட மாட்டோம். நாங்க சொன்னோம்ல, நடந்துங்கிற கதையை உங்ககிட்ட சொல்றோம், சரியா? அந்த அவ்வளவுதான் நான் சொல்ல முடியும். வரவங்க எல்லாமே கள்ள கூட்டணி, களவாடிங்க, கொள்ளடிக்கிறவங்க, இதெல்லாம் ஞாபகம் வச்சுங்க. தலைவர் கலைஞர் அவர்கள் செய்த சாதனை, அவருடைய மகன் செய்த சாதனை அத்தனை நீங்க மனதில் நிறுத்தி இன்னும் இருப்ப இருப்ப ஓராண்டு, அந்த ஓராண்டிற்குள்ள இன்னும் நிறைய சலுகை உங்களுக்கு வரும். அருமையினர் சகோதரர் சீதாராமன் சொன்னது போல ஒரு பதினஞ்சாம் தேதி அடுத்த மாதம் பதினைஞ்சாம் தேதியிலிருந்து உங்களுக்கு விட்டு போனவங்களுக்கெல்லாம் அந்த பணம் வரும் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்து வந்திருக்கிற அருமையான பேச்சாளர் முடிமாறன் அவர்களும் நல்லா பேசுவார். அன்பு தம்பி சந்தீப் அவர்களும் கவிஞர், இன்றைக்கு தமிழ்நாட்டு அளவில் முதலிடத்திலே தலைவர் தளபதி அவர்களிடத்திலே பரிசு பெற்றவர், அப்பேற்பட்ட தம்பி வந்திருக்கிறார். அவர்களெல்லாம் பேசக்கூடிய வாய்ப்பு இப்பொழுது இருக்கிறது என்பதை தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
போயம் சந்திப்பு. திருக்குறளை ஈன்றெடுத்த திராவிடத்தின் அடலேறு, சிறுக்குவளை அல்ல அவர் சிங்கத்தின் வரலாறு. சாலையிலே அவர் நடக்க சால்வைகள் மேல் விழுகும், காலையிலே மாலையிலே கடும் உழைப்பால் நீர் ஒழுகும். கலைஞருக்கு அடுத்து வந்த கண்ணுக்கினிய நிறைமதி இளைஞரணி பெற்று தந்த எங்கள் ஈடில்லா தலைவர் தளபதி இருக்கும் இடம் நோக்கி வணங்கி, வேலூர் மாவட்டம் கீழ் வைத்தனாங்குப்பம் மேற்கு ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் இளைஞரணி சார்பில் நம் நெஞ்சங்களில் நீக்கமர நிறைந்திருக்கிற முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் நூற்று இரண்டாவது பிறந்தநாள் விழா மற்றும் தமிழ்நாட்டின் மாண்புமிக்க முதலமைச்சர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒப்பாறு மிக்காரும் இல்லாத தலைவர் திராவிட மாடல் நாயகர் அண்ணன் தளபதி அவர்களுடைய திராவிட மாடல் அரசின் நான்காண்டு சாதனை விளக்க தெருமுனை கூட்டத்தினுடைய தலைவர் ஒன்றிய இளைஞரணியினுடைய அமைப்பாளர் அருமை அண்ணன் மோகன் அவர்களே, வரவேற்புரை ஆற்றியிருக்கிற இளைஞரணியினுடைய துணை அமைப்பாளர் ராஜீவ்காந்தி அவர்களே, எனக்கு பின்னால் கழகத்தினுடைய சாதனைகளையும் கலைஞருடைய சுவாரஸ்ய செய்திகளையும் நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்காக என்னோடு குடியாத்தம் நகரத்திலிருந்து வருகை தந்திருக்கிற தலைமை கழகத்தினுடைய சொற்பொழிவாளர் அருமை அண்ணன் கு மொழிமாறன் அவர்களே, ஒன்றிய கழகத்தினுடைய ஆற்றல் மிக்க செயலாளர், ஒன்றிய கழக திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்களின் கலங்கரை விளக்கமாகவும் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் மாண்புமிக்க அண்ணன் ஏ பி என் அவர்களுடைய நம்பிக்கை நட்சத்திரங்களில் ஒருவராகவும் திகழ்ந்து கொண்டிருக்கிற ஆற்றல் மிக்க ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் சீதாராமன் அவர்களே, மாநில கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவையினுடைய துணை செயலாளர் அருமை அண்ணன் ஜம்மாங்குப்பம் கோபி அவர்களே, இலக்கிய அணியினுடைய அமைப்பாளர் பரிமளம் உள்ளிட்ட இந்த அழைப்பிலே பெயரிடப்பட்டிருக்கிற அனைவருக்கும், கூடியிருக்கிற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இயக்கத்தை முதன் முதலில் தொடங்கி வைத்த தந்தை பெரியாரை நாமெல்லாம் தந்தை என்று சொன்னோம். அவர் நம்மை பார்த்து தோழர்களே என்று சொன்னார். இந்த இயக்கத்தை தொடங்கி வைத்து கட்டி காத்த பேரறிஞர் அண்ணாவை நாமெல்லாம் வாய்மணக்க அண்ணா என்று சொன்னோம். அவர் நம்மை பார்த்து தம்பிகளே என்று சொன்னார். இந்த இயக்கத்தை ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேலாக கட்டி காத்த தலைவர் கலைஞரை நாம் குடும்பத்தில் ஒருவராக நினைத்து தலைவரே என்று சொன்னோம். அவர் நம்மை பார்த்து உடன்பிறப்புகளே என்று சொன்னார். அவருக்கு பிறகு இந்த இயக்கத்தை இன்றைக்கும் நிலைநிறுத்திக் கொண்டிருக்கிற, இந்த இயக்கத்தை இந்தியா முழுக்க கொண்டு சேர்த்திருக்கிற தலைவர் தளபதி அவர்களை எங்களை போன்ற மாணவர்கள், இளைஞர்கள் இன்றைக்கு அப்பா என்று சொல்லுகிறோம். அவர் நம்முடைய குடும்பத்தில் ஒருவராக, உங்களில் ஒருவர் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். தந்தை பெரியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதிலே செங்கல்பட்டிலே தீர்மானத்தை கொண்டு வந்தார். ஆனால் அவருக்கு தெரியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் நாடாளுமன்றத்தில் புரட்சியாளர் பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர் ஒரு சட்டமன்ற நாடாளுமன்றத்திலே ஒரு தீர்மானத்தை கொண்டு வருகிறார். இந்து லா என்கின்ற அந்த தீர்மானத்திலே அவர் சொல்ல வருவது அதே பெண்களுக்கு சொத்திலே சமபங்கு உரிமை வேண்டும் என்று. ஆனால் அன்றைக்கு அதிகாரத்திலே இருந்தவர்கள், அன்றைக்கு உயர் பதவிகளிலே இருந்தவர்கள் அந்த தீர்மானத்தை மறுக்கிறார்கள். அதை நாடாளுமன்றத்திலே கொண்டு வருவதற்கு மறுப்பு தெரிவிக்கிறார்கள். அதற்காக தன்னுடைய மிகப்பெரிய சட்ட அமைச்சர் பதவியையே துறந்துவிட்டு பேட்டியாளர்களை பார்த்து புரட்சியாளர் அம்பேத்கர் சொன்னார், என்னால் இன்றைக்கு நாடாளுமன்றத்தில் இந்த தீர்மானம் நிறைவேற்றாமல் நிறைவேற்றாமல் போய்விட்டது. ஆனால் எனக்கு பிறகு ஒரு தலைவன் வருவான், இந்த திட்டத்தை கண்டிப்பாக நிறைவேற்றி காட்டுவான் என்று சொன்னார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதிலே தந்தை பெரியாருக்கு தெரியாது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் புரட்சியாளர் அம்பேத்கருக்கு தெரியாது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் ஒரு தலைவன் உதயசூரியனாய் உதிப்பான் என்பது உதித்தான் நம்முடைய தலைவர் கலைஞர். சட்டமன்றத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் பெண்களுக்கு சொத்திலே சமபங்கு உரிமை என்கின்ற சட்டத்தை கொண்டு வந்த ஒரே தலைவர் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள். அதனால் தானே இன்றைக்கு நம்முடைய வீட்டிலே சொத்து பிரிவு என்று சொன்னால் தன்னுடைய அண்ணனுக்கு எவ்வளவு சொத்து பங்கு இருக்கிறதோ அதே பங்கு எனக்கும் வேண்டும் என்று நீங்கள் போராடுகிறீர்களே, அப்படி யாராவது கொடுக்க மறுத்தால் நீதிமன்றம் வரை சென்று பெண்கள் போராடுகிறார்களே, அந்த உரிமையை பெற்று தந்த ஆட்சிதான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி. அதே தலைவர் கலைஞர் ஆட்சி பீடத்துக்கு வந்தவுடன் எல்லா ஆவணங்களிலும் எல்லா அரசுகளிலும் இன் என்கின்ற அந்த எழுத்தை மாற்றி இர் என்கின்ற எழுத்தை போட்டு எல்லா சாதிக்கும் மரியாதையை கற்றுக் கொடுத்த இயக்கம். எண்ணி பாருங்கள், பதினான்கு வயதில் ஒரு தலைவன் எப்படி சிந்திக்கிறான்? இதோ குழந்தைகள் எல்லாம் இருக்கிறீர்கள், நான் கூட இருக்கிறேன். பதினாலு வயதில் நான் என்ன செய்து கொண்டிருப்பேன்? கோலி விளையாடி கொண்டிருந்திருப்பேன். ஒரு ஆலமரத்து அடியில் என்னுடைய நண்பர்களோடு கபடி விளையாடி கொண்டிருந்திருப்பேன். ஆனால் ஒரு தலைவன் பதினான்கு வயதில் தமிழ் கொடியை பிடித்து ஓடி வந்த இந்தி பெண்ணே கேள், நீ தேடி வந்த கோழை உள்ள நாடு இதுவல்ல என்று வீதி முழுக்க கொடியேந்தி போராடினாரே, அப்படிப்பட்ட தலைவனுக்குத்தான் இன்றைக்கு நூற்றி இரண்டாவது பிறந்த நாள் விழாவை நாம் எடுத்திருக்கிறோம். நண்பர்களே, தந்தை பெரியார் எதை செய்ய வேண்டும் என்று சிந்தித்தாரோ, பேரறிஞர் அண்ணா எதை செய்ய வேண்டும் என்று சிந்தித்தாரோ, அதையெல்லாம் நிறைவேற்றி காட்டிய ஒரே தலைவன் தலைவர் கலைஞர் அவர்கள். அவருக்குத்தான் இன்றைக்கு நூற்றி இரண்டாவது பிறந்த நாள் விழாவை நாம் எடுத்திருக்கிறோம். எத்தனையோ செய்திகளை அடுக்கிக் கொண்டே போகலாம். அவருடைய வழிகளை இன்றைக்கு நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள் எண்ணற்ற திட்டங்களை கொண்டு சேர்த்திருக்கிறார். எண்ணி பாருங்கள், ஒரு குடும்பம் இருக்கிறது என்று சொன்னால் அந்த குடும்பத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சாதனைகள் சென்று சேர்ந்திருக்கிறது. ஒரு குடும்பத்திலே ஒரு முதியவர் இருக்கிறார், அவருக்கு முதியோர் உதவித்தொகை என்கின்ற திட்டம் சென்று சேர்ந்திருக்கிறது. ஒரு குடும்பத்திலே ஒரு பெண் இருக்கிறார் என்று சொன்னால் அவருக்கு மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் என்கின்ற உரிமை தொகை, விடியல் பயணம் என்கின்ற பெயரில் இலவசமாக பேருந்திலே பயணிக்கிற அந்த உரிமை, அந்த திட்டம் சென்று சேர்ந்திருக்கிறது. ஒரு குடும்பத்திலே ஒரு இளைஞர் இருக்கிறார் என்று சொன்னால் இடஒதுக்கீட்டின் அடிப்படையிலே வேலை வாய்ப்பு சென்று சேருகிறது. ஒரு குடும்பத்திலே என்னை போல ஒரு படிக்கிற மாணவன் இருக்கிறான் என்று சொன்னால் தமிழ் புதல்வன் என்கின்ற திட்ட திட்டத்திலே ஆயிரம் ரூபாய் அவருடைய கைக்கு சென்று சேருகிறது.
ஒரு குடும்பத்திலே என்னை போல ஒரு மாணவி பெண் இருக்கிறார் என்று சொன்னால் அவருக்கு ஆயிரம் மாதந்தோறும் சென்று சேர்கிறது. ஒரு குடும்பத்திலே குழந்தை இருக்கிறார் என்று சொன்னால் அந்த குழந்தைக்கு காலை உணவு திட்டம் என்கின்ற பெயரிலே திட்டம் சென்று சேர்கிறது என்று சொன்னால், ஒரு குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்குமான ஆட்சியாக, எல்லாருக்கும் எல்லாம் என்று சொல்லக்கூடிய ஆட்சியாக இந்த திராவிட மாடல் ஆட்சியை நடத்தி கொண்டிருப்பவர் நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள். அப்படிப்பட்ட ஆட்சியை பார்த்துத்தான் இன்றைக்கு யார் யாரோ கேலி பேசுகிறார்கள், யார் யாரோ விமர்சனம் செய்கிறார்கள், யார் யாரோ அவதூறு பேசுகிறார்கள். எப்படியாவது தன்னுடைய திட்டத்தை, தன்னுடைய சங் பரிவார் கும்பலை இந்த தமிழ்நாட்டிலே விதைக்க வேண்டும் என்று யார் யாரோ இன்றைக்கு களத்தில் வருகிறார்கள். மழை வேறு வந்து கொண்டிருக்கிறது. ஒரு செய்தியை சொல்லி என்னுடைய உரைக்கு திரையிடுகிறேன். மதுரையிலே ஒன்றியத்தினுடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்து பேசுகிறார். அவர் பேசுகிற பொழுது நிறைய செய்திகளை சொல்லுகிறார். இரண்டு செய்திகளுக்கு மட்டும் பதில் சொல்லுகிறேன். என்ன சொல்லுகிறார்? நான் எந்த மாநிலத்துக்கு போனாலும் எனக்கு தமிழ்நாட்டு மேலதான் எண்ணமா இருக்கு, நான் எந்த மாநிலத்துக்கு போனாலும் எனக்கு தமிழ்நாட்டு மேலதான் கண்ணா இருக்கு அப்படின்னு சொல்றார். ஏன் அப்படி சொல்லுகிறார் என்று நாம் சிந்தித்து பார்த்தால், தமிழ்நாட்டுக்காரங்க எல்லாத்துலயும் முதலிடத்துல இருக்கிறாங்க. கல்வியா அவங்க தான் முதலிடத்துல இருக்கிறாங்க, பொருளாதாரமா அவங்க தான் முதலிடத்துல இருக்கிறாங்க, எழுத்தறிவா அவங்க தான் முதலிடத்துல இருக்கிறாங்க. இவங்க ஒன்றிய அரசுக்கு ஏதாவது கொஞ்சம் இணங்கி போனாங்கன்னா இன்னும் எல்லாத்துலயும் முதலிடத்துல இருக்கலாமே, ஆனா ஏன் நமக்கு வந்து அவங்க அடிப்படையவே மாற்றாங்க அப்படின்னு அமித்ஷா சிந்தித்துக் கொண்டே இருக்கிறார். அமித்ஷா அவர்களே, ஏன் உங்களுக்கு நாங்கள் அடிபணியாமல் இருக்கிறோம் என்று சொன்னால், நீ இரண்டாயிரம் கோடி கொடுத்தாலும் சரி, இருபதாயிரம் கோடி கொடுத்தாலும் சரி, ஒருபோதும் எங்களுடைய மாநில சுயாட்சியை கைவிட மாட்டோம் என்று திராணியோடு சொல்லக்கூடிய தமிழ்நாட்டு முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலினை இந்த தமிழ்நாடு பெற்றிருக்கிறது. அதனால் தான் இன்றைக்கும் எங்களுடைய மாநில சுயாட்சி எங்கள் கையிலே இருக்கிறது. நீங்கள் இந்தி என்கின்ற பெயரில் உள்ளே வர நினைத்தாலும் சரி, மொழிக் கொள்கை என்கின்ற பெயரில் உள்ளே வர நினைத்தாலும் சரி, மும்மொழி என்கின்ற பெயரில் உள்ளே வர நினைத்தாலும் சரி, தொகுதி மறுசீரமைப்பு என்கின்ற பெயரில் உள்ளே வர நினைத்தாலும் சரி, ஒருபோதும் தமிழ்நாடு உங்களுக்கு அடிபணியாது என்பதை எங்களுடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அடிக்கடி சொல்லிக் கொண்டே இருக்கிறார். ஒரு செய்தியை சொல்லுகிறேன் நண்பர்களே, நீங்கள் எல்லாம் தயவு செய்து உற்று பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் கரூர் மாவட்டத்தில் இருக்கிற திருமலைநாதன் பட்டின்ற ஊர். அந்த ஊர்ல நம்ம கெம்மங்குப்பம் அண்ணன் கோபி அவர்களை போல கழகத்தினுடைய தீவிர பற்றாளர், அவருடைய பெயர் கோவிந்தசாமி. கரூர்ல திருமலைநாதன் பட்டியில கோவிந்தசாமின்னு ஒருத்தர் அந்த ஊர்ல ஏதாவது ஒரு நல்லது செய்துடணும் அப்படின்னு குறியா இருக்கார். அன்னைக்கு குளித்தலையினுடைய சட்டமன்ற உறுப்பினர் நம்முடைய தலைவர் கலைஞர். காங்கிரசினுடைய ஆட்சி மேல இருக்கு. அந்த கோவிந்தசாமி கலைஞரிடத்துல போய், ஐயா இந்த ஊர் ஃபுல்லா ஏக்கர் கணக்குல விளைநிலங்கள் இருக்கு, விவசாயிகள் பயிர் நிலம் வச்சிருக்காங்க, ஆனா தண்ணி கொஞ்சம் கூட இல்ல, நீர் வரத்தே இல்ல, எல்லாம் பாழா போகுது, எப்படியாவது இந்த ஊருக்கு ஒரு அணை கட்டி கொடுங்க அப்படின்னு குளித்தலையினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற கலைஞரிடத்துல அவர் போய் ஒரு கோரிக்கை வைக்கிறார்.
தலைவர் கலைஞர் அவர்கள் சட்டமன்றத்துல போய் இந்த ஊருக்கு ஒரு அணையை கட்டித்தாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அன்றைக்கு இருக்கிற காங்கிரஸ் ஆட்சி அதை மறுக்கிறது. நண்பர்களே, அந்த கோவிந்தசாமி என்ன செய்கிறார்னு சொன்னா, இந்த ஊருக்கு என்னைக்கு அணை கட்டு வருதோ அது வரையில என் காலில் செருப்பு போட மாட்டேன் அப்படின்னு உறுதி எடுக்கிறார். இது அப்படியே முடியுது. அதற்கடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல கலைஞர் ஆட்சி பீடத்துக்கு வரார். ஏதாவது ஒரு எம்எல்ஏ நம்ம நம்ம மக்கள் வந்து நம்ம கிட்ட ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க, சட்டமன்றத்தில் அதை பேசிட்டோம், ஆனா அந்த தீர்மானம் தோற்கடிக்கப்படுதுன்னா அப்படியே விட்டுருவாங்க. ஆனால் தலைவர் கலைஞர் என்ன செய்கிறார், நம்ம சட்டமன்ற உறுப்பினரா இருக்கும் பொழுது ஆட்சி நம்ம கிட்ட இல்ல, அதனால நம்ம கோரிக்கை நிறைவேற்றப்படவில்லை, எழுபத்தி மூன்றில் ஆட்சி நம்ம கிட்ட இருக்குன்னு சொல்லி அதே கரூர் மாவட்டம் திருமலைநாதன் பட்டியில் குடகனாறு என்கின்ற ஒரு அணையை கட்டி தருகிறார். சொல்ல வருகிற செய்தி, யாராவது ஒரு தலைவர் இப்படி செய்வாரா என்று பாருங்கள். அந்த செருப்பை கழட்டின கோவிந்தசாமிய இது போல ஒரு மேடை போட்டு அந்த கோவிந்தசாமியை மேடை கழைச்சு தன்னுடைய கையாலேயே அந்த தொண்டருக்கு செருப்பை அணிவிக்கிறார் முத்தமிழறிஞர் கலைஞர். அவருக்குத்தான் நண்பர்களே இன்றைக்கு நூற்றி இரண்டாவது பிறந்த நாள். ஏன் இந்த செய்தியை சொல்லி வர சொல்லுகிறேன் என்று சொன்னால், இன்னைக்கு ஒருத்தர் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒருத்தர் செருப்பு கழட்டினாரு. ஏன்டா செருப்பு கழட்டினன்னு கேட்டா, திமுக ஆட்சியை நான் கீழே இறக்குற வரை என்னுடைய காலில செருப்பு போட மாட்டேன் அப்படின்னு சொன்னார். யார் தெரியுமா அவரு? அவர் அவர் யாருன்னா, நாங்கள் எல்லாம் அன்போடு பண்போடு பாசத்தோடு நேசத்தோடு பணிவோடு கனிவோடு ஆட்டுக்குட்டி என்கின்ற அடைமொழியோடு அழைக்கக்கூடிய ஆட்டுக்குட்டி அண்ணாமலை. அவர் என்ன பண்ணாரு, செருப்பு கழட்டி வச்சுட்டாரு. திமுக ஆட்சியிலிருந்து இறங்குற வரைக்கும் நான் செருப்பு போட மாட்டேன்னு. ஆனா என்ன நினைச்சிட்டாரு, அவர் இன்னைக்கு அட்ரஸே இல்லாம இருக்காரு. நயினார் நாகேந்திரன் ஒருத்தர் தலைவர் பதவியில வந்ததுனால, அடடா திமுக ஆட்சியை யார் நினைச்சாலும் சரி தீ கீழே இறக்க முடியாது, திமுக ஆனாலப்பட்ட எம்ஜிஆரையே பார்த்த இயக்கம், ஆனாலப்பட்ட ஜெயலலிதாவையே பார்த்த இயக்கம், உடம்பெல்லாம் மூளை மூளையெல்லாம் வஞ்சகம் என்று சொல்லக்கூடிய மூதறிஞர் ராஜாஜியே பார்த்த இயக்கம், அப்படிப்பட்ட இயக்கத்தை ஒருபோதும் நம்மளுடைய செயலால வீழ்த்த முடியாதுன்னு சொல்லி ஒரு கபட நாடகத்தை நடத்தி அவரே செருப்பு போட்டுக்கிட்டார். என்ன சொல்ல வரேன்னு கேட்டா, ஒரு தொண்டர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அடிப்படை தொண்டர், தான் எதற்காக செருப்பை கழட்டி வச்சோமோ அந்த திட்டம் நிறைவேறினாலும் செருப்பை போடாம இருக்கான். ஆனா எந்த கோரிக்கைக்காக செருப்பை கழட்டி வச்சோமோ அந்த கோரிக்கை நிறைவேறாதுன்னு தெரிஞ்சோம் மறைமுகமா அந்த செருப்பை போட்டுக்கிட்டு பிஜேபி காரங்க இன்றைக்கு நம்மை பார்த்து கேட்கிறார்கள். இதே அமித்ஷா மதுரையில என்ன சொல்றாரு, மதுரையில என்ன கேட்கிறாரு, திமுக எல்லா திட்டத்தையும் நிறைவேற்றி விட்டதா, திமுக எல்லா திட்டத்தையும் நிறைவேற்றி விட்டதுன்னு என்கிட்ட வாதத்துக்கு வரீங்களான்னு கேட்கிறாரு. எங்க தமிழ்நாட்டு முதலமைச்சரை அவர் வாதத்துக்கு அழைக்கிறாரு. ஒன்றியத்தினுடைய உள்துறை அமைச்சர் மதிப்புக்குரிய அமித்ஷா அவர்களே, உங்களோடு வாதம் புரிவதற்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தேவையில்லை, இதோ கழகத்தினுடைய இளம் பேச்சாளர் நானே போதும்.
நாங்க என்னென்ன செய்திருக்கிறோம்னு நான் சொல்லுவதை விட மக்கள் சொல்லுகிறார்கள். எனக்கு முன்னால பேசுறாங்க சீதாராமன் சொன்னாரு, இன்றைக்கு எல்லார்கிட்டையும் மாதந்தோறும் உரிமை தொகையாக ஆயிரம் வந்திருக்கிறது. கொடுக்காதவர்களுக்கும் ஜூலை பதினைந்தாம் தேதியிலிருந்து அவர்கள் மனு போடலாம், அவர்களுக்கும் வந்து சேரும் என்று சொல்லக்கூடிய தலைவரை இன்றைக்கு பெற்றிருக்கிறோம். நான் ஒரு செய்தியை சொல்லுகிறேன். வரும்பொழுது கூட நண்பர்கள் சொன்னார்கள், இந்த பகுதி ஒரு காலத்துல காலனின்னு சொல்லிக் கொண்டிருந்த பகுதி, நம்மெல்லாம் வெளியே போனா அதோ புறாம்பர் காலனிக்கார் என்று இழிவு செய்யக்கூடிய நிலையிலே இன்றைக்கு இருந்தார்கள். ஆனால் ஒரு தலைவன் ஒரு தகப்பனாக, ஒரு சகோதரனாக, ஒரு தம்பியாக, அண்ணனாக இருந்து சிந்திக்கிறார். என் சக மனிதனை பார்த்து இன்னொருவன் கேலி செய்கிறான், அவன் எப்படி கேலி செய்யலாம் என்று சொல்லி சட்டமன்றத்திலே சொன்னார். இதற்கு பிறகு அரசு ஆவணங்களிலும் சரி, பொது புழக்கத்திலும் சரி, காலனி என்கின்ற சொல்லை போடவே கூடாது என்கின்ற ஒரு தலைவன் தீர்மானத்தை கொண்டு வருகிறார் என்று சொன்னால், புரட்சியாளர் அம்பேத்கருடைய வடிவமாக, தந்தை பெரியாருடைய வடிவமாக அவர் இருக்கிறாரா இல்லையா? இப்படிப்பட்ட தலைவன் தளபதியினுடைய ஆட்சி தான் இன்றைக்கு நான்கு ஆண்டுகள் நிறைந்திருக்கிறது. எண்ணி பாருங்கள், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரப்போகுது. நீங்கள் எல்லாம் கண்டிப்பா உதயசூரியனுக்கு தான் ஓட்டு போட போறீங்க. போன வாட்டி நீங்க ஓட்டு போட்ட அந்த சட்டமன்ற உறுப்பினர் இன்றைக்கு என்ன நிலைமையில இருக்காருன்னு நான் சொல்லி உங்களுக்கு தெரியணும்னு அவசியம் இல்லை. கழகத்தின் சார்பில் இதோ ஒன்றிய கழகத்தினுடைய ஆற்றல் மிக்க செயலாளர்கள் சீதாராமன் இரண்டு முறைக்கு மேலாக இங்க போட்டியிட்டார். ஆனால் தோல்வியை தழுவினாலும் வெற்றி வாய்ப்பை இழந்தாலும் இன்றைக்கும் உங்களுக்காக நிற்கக்கூடிய ஒரு வேட்பாளரை தான் திராவிட முன்னேற்ற கழகம் வைத்திருக்கிறது. அதுபோல திராவிட முன்னேற்ற கழகத்தின் பக்கம் நீங்கள் எல்லாம் வர வேண்டும். நம் தலைமுறைக்கு மட்டுமல்ல, அடுத்த தலைமுறைக்கும் சேர்த்து சிந்திக்கிற இயக்கமாக இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கேவி குப்பத்தில் உதயசூரியன் உதித்தது என்கின்ற செய்தியை எங்கள் காதுகளுக்கு நீங்கள் எல்லாம் தர வேண்டும். தலைவர் கலைஞர் ஒரு நந்தன் கதை உங்களுக்கெல்லாம் தெரியும். அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் அவர் ஒருவர். அவர் என்ன பண்றாரு, அதே தில்லை தில்லை நடராசரை பார்க்கணும் அப்படின்னு அவருக்கு வாழ்நாளெல்லாம் விருப்பம். ஆனால் அவர் ஒரு தாழ்த்தப்பட்டவர். அவர் கோயிலுக்குள்ள போகாத நிலை அன்றைக்கு இருந்தது. ஒரு கோயிலுக்குள்ளே தாழ்த்தப்பட்டவர்கள் போகவே கூடாது, கடவுளை நேரடியாக தரிசிக்கவே கூடாது என்றெல்லாம் சொல்லுவார்கள். உங்களுக்கு ஒரு செய்தி சொல்லுகிறேன். இன்றைக்கு எல்லாரும் சொல்லுவாங்க, கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க. எதுக்குடா அப்படி சொல்றான்னு கேட்டா, கோபுரத்தை பார்த்தாலே கோடி புண்ணியம்னு நீ நினைச்சேன்னா உள்ள வரமாட்ட. அட கோபுரத்தையே போ பார்த்துட்டு போயிடலாம்டா நினைப்ப. உன்னை உள்ளே வரக்கூடாது என்று சொல்லுவதற்குத்தான் அப்படிப்பட்ட சூழ்ச்சிகளை பார்ப்பனியம் செய்தது. அப்படித்தான் அந்த நன்னன் அந்த நந்தன் தில்லை நடராசரை கோவிலுக்கு வெளியிலே இருந்து தரிசித்தார். அப்ப சிவபெருமான் என்ன பண்ணாரா, ஐயோ என்னுடைய சிவபக்தர் வெளியிலே நிற்கிறார், அவர் உள்ள வராத நிலை இருக்கிறது, அதனால நடுவுல இருக்கிற நந்தியை கொஞ்சம் தள்ளிட்டு காட்சி கொடுத்ததாக வரலாற்று கதை பக்தி இலக்கியங்கள் பேசும். அப்ப கலைஞர் பார்க்கிறாரு, இதையெல்லாம் பெருசா பேசுறியே, புரட்சின்னு பேசுறியே, நந்தியை விலக்கிவிட்டு காட்சி அளித்த சிவபெருமான் அந்த நந்தனை உள்ளவாடான்னு சொன்னாரா என்று கேட்ட தலைவர் கலைஞர் அவர்கள். கேட்டதோடு மட்டுமல்ல நண்பர்களே, தந்தை பெரியார் தன்னுடைய சாகர வயசில் சொன்னார், சாதி எங்க போனாலும் விரட்டன, அங்க போச்சு விரட்டன, இங்க போச்சு விரட்டன, கடைசியா அது கோயில் கருவறையில போய் சிக்கிக்கிச்சு, அதுதான் என்னுடைய நெஞ்சில் தைத்த முள் என்று தந்தை பெரியார் சாகிற பொழுது சொன்னார். தலைவர் கலைஞர் அவர் சாவதற்குள்ளாக எப்படியாவது அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் என்கின்ற திட்டத்தை நிறைவேற்றலாம் என்று அவர் முயற்சித்தார். ஆனால் அன்றைக்கு நீதிமன்றத்தில் இருந்த உச்சி குடுமிகள் அதற்கு தடை போட்டது. அவர் வழியிலே தந்தை பத்தடி பாய்ந்தால் தனையன் பதினாறு அடி பாயும் என்று சொல்லுவார்களே, அப்படி இன்றைக்கு பெண்கள் உட்பட அனைத்து சாதியினரையும் கோயிலுக்குள் செல்லலாம், அர்ச்சனை செய்யலாம் என்கின்ற மகத்தான திட்டத்தை கொண்டு வந்தவர் தான் நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள். பெண்ணாழ்வார்கள் உட்பட நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க என்று தமிழிலே அர்ச்சனை செய்கிறார்கள். தமிழர்கள் உள்ளே சென்று பாடுகிறார்கள் என்று சொன்னால் அந்த உரிமையை பெற்றுத் தந்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட மாடல் அரசும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கோயிலுக்குள்ளே வரக்கூடாது என்று எந்த சமூகம் சொன்னதோ அந்த சமூகத்தை கோயிலுக்குள்ளே கொண்டு சேர்த்து விட்டது. எந்த பள்ளிக்குள் வரக்கூடாது என்று ஒரு சமூகம் நமக்கு தடை போட்டதோ அந்த பள்ளிக்குள் வரக்கூடாத சமூகத்தை உள்ளே சென்று வைத்தது. எந்த உரிமையை நீ பெறக்கூடாது என்று ஒரு சமூகத்தார் நம்மை பார்த்து இழிவு செய்தார்களோ அந்த உரிமைகளை எல்லாம் நாம் பெற்றிருக்கிறோம். இன்றைக்கு கோட்டு சூட்டு போட்டுக்கொண்டு, ஷூ போட்டுக்கொண்டு, டை மாட்டிக்கொண்டு நம்முடைய பிள்ளைகள் வெளிநாடுகளிலும் வெளிமாநிலங்களிலும் வேலை செய்கிறார்கள், பணியில் இருக்கிறார்கள் என்று சொன்னால் மாடு மேய்க்காமல், ஆடு மேய்க்காமல், விவசாயத்தை பார்க்காமல் அவர்களை எல்லாம் வேலைக்கு அனுப்பி படிக்க வைத்த ஒரே இயக்கம் திராவிட இயக்கம். அந்த இயக்கத்துக்குத்தான் நீங்கள் நன்றி கடன் செலுத்த வேண்டும். எப்படி நன்றி கடன் செலுத்துவது? இதோ அடுத்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரப்போகிறது. தலைவர் தளபதி யாரை கை காட்டுகிறாரோ அவருக்கு நீங்கள் எல்லாம் உதயசூரியன் சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும். நம்முடைய இனம் இன்றைக்கு எழுச்சி பெற்றிருக்கிறது, நம்முடைய இனம் இன்றைக்கு வளர்ச்சி பெற்றிருக்கிறது என்று சொன்னால் அவர்களுக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும். தலைவர் கலைஞருடைய புகழ் ஓங்க வேண்டும், தலைவர் கலைஞருடைய புகழ் வாழ வேண்டும், நிலைக்க வேண்டும். உங்களுடைய இல்லங்களிலும் உள்ளங்களிலும் தலைவர் கலைஞர் என்றைக்கும் நிலைக்க வேண்டும் என்று சொல்லி தளபதி கரத்தை வலுப்படுத்துவோம். நான்காண்டு சாதனை நாற்பது ஆண்டு சாதனையாக நீளட்டும், வளரட்டும். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி வந்த உங்களுக்கும் வராத மழைக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கலைஞர் மறைஞ்ச பிறகு கூட அவருக்கு பிறந்தநாள் விழா கொண்டாடுகிறோம் அப்படின்னாக்கா, இந்த தமிழ்நாட்டை தலை சிறந்த மாநிலமா சுதந்திரம் வாங்குறப்ப இந்த தமிழ்நாடு இருந்த இடம் இருபத்தி ரெண்டாவது இடத்துல ஏழ்மையா இருந்த மாநிலம் தமிழ்நாடு. இந்த மாநிலத்தை ஒரு பதிமூணு வயதுல தமிழ் கொடி ஏந்தி ஓடி வந்த இல்லி பெண்ணை கேள்வி தேடி வந்த கோழை நாடு இது அல்ல என்று தொடங்கி அரசியல் பயணத்தை தொடங்கி ஏறத்தாழ இரண்டு முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்து எதிர்கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறப்போ அன்றைக்கு இருந்த முதலமைச்சர் அவர்கள் எல்லாமே இந்த மாநிலத்தில் நல்லா இருக்குது, ஆனா ஒரு நல்ல எதிர்கட்சி இல்லை, அதுதான் எனக்கு வருத்தமா இருக்கு ஒரு முதலமைச்சர் சொல்றப்போ அந்த நிலைமை இன்னும் ஒரு ஆண்டுல அது கலைஞ்சிரும். ஏன்னாக்கா நீங்க எதிர்கட்சியா நல்ல எதிர்கட்சியா வந்துருவீங்க, நாங்க ஆளுங்கட்சியா வருவோம்னு சொல்லிட்டு அந்த இடத்திலே பதில் கொடுத்த அந்த முத்தமிழறிஞர் தானை தலைவர் டாக்டர் கலைஞருடைய பெருமையை, அவர் பன்முக தலைவர். இன்னும் சொல்ல போனா அரசியல் மட்டுமல்ல, கலை, திரைப்படத்துல திரைப்படம்னா எப்படி திரைப்படம், அன்றைய தினம் இருந்த ஏற்றத்தாழ்வுகள் பகுத்தறிவை வந்து திரைப்படத்தின் மூலியமா நடிகர் சிவாஜி கணேசன் கதாநாயகனை அறிமுகம் பண்ண பராசக்தி என்ற திரைப்படத்துல தன்னுடைய சிந்தை அனைத்தும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொள்கைகளும் தந்தை பெரியாரின் பகுத்தறிவும் அந்த திரைப்படத்துல மிக அழகா குடும்ப சித்திரம் அது. அந்த குடும்ப சித்திரத்திலே ஒரு கோர்ட்டு சீன்ல பேசுவார், ஓடினால் ஓடினால் வாழ்க்கையின் ஓரத்துக்கே ஓடினால் அந்த ஓட்டத்தை தடுத்திருக்க வேண்டும், அந்த வாட்டத்தை போக்கியிருக்கும், இந்த சட்டத்தை நீட்டுவோம். செய்தார்களா? கல்யாணியை கஞ்சிக்கில்லாமல் அலைய விட்டது யார் குற்றம்? விதியின் குற்றமா அல்லது விதியின் பெயரை சொல்லி வயிறு வளர்க்கும் வீரர்களின் குற்றமா? பணம் பறிக்கும் கொள்ளை கூட்டத்தை வளர விட்டது யார் குற்றம்? பணத்தின் குற்றமா அல்லது பணத்தை வஞ்சத்துக்கு வரவேற்கும் வஞ்சகர்களின் குற்றமா? போலி பூசாரிகளை நடமாட விட்டது யார் குற்றம்? கடவுளின் குற்றமா அல்லது கடவுள் பெயரை சொல்லி காலட்சேபம் நடத்தும் கைவர்களின் குற்றமா என்று சொல்லி இது களையப்படும் வரை குணசேகரனும் கல்யாணியும் குறைய போவதில்லை என்று சொல்லி அடுக்கு மொழியிலே பகுத்தறிவு சிந்தனைகளை தூண்டி அன்றைக்கு திரைப்பட பக்கம் வர வச்சு, அதற்கு முன்னாடி எல்லா திரைப்படத்தை எப்படி தெரியுமா போறோம், கணவனை மனைவி எப்படி கூடுவாங்கன்னா நாதா சுவாமி அப்படின்னு கூப்பிட்டு இருந்த அந்த பழக்கத்தை மாற்றி கணவனை சுத்த தமிழில அத்தான் என்று அழைத்து அழகு தமிழிலே பேச வைத்தவர் தான் நம்முடைய முத்தமிழர் கலைஞர். அதற்காகத்தான் அந்த முத்தமிழ் தமிழை வளர வைத்து செம்மொழி என்ற அந்தஸ்தை நமக்கு வழங்கி இன்று மறைந்ததும் நம்முடைய வரலாறாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அந்த தலைவரைத்தான் நாம் போற்றி இந்த மேடையிலே பேசிக் கொண்டிருக்கின்றோம்.
பிறந்த நாளை முன்னிட்டு சிறப்பாக உரையாற்றிய கழக முன்னோடிகள் அவர்களுக்கும் மற்றும் கிளைக்கழகம் மற்றும் நிர்வாகிகள் உங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஒன்றிய கழக செயலாளர்.
நன்றி, வணக்கம்.